நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இது தொடர்ந்து அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை தமிழ் கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளை டெல்டா மாவட்டங்கள் கடலூர், காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டாம் தேதி திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில், மேலும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பதிமூன்றாம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மலை தொடர்ச்சி ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறைக்காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பதிமூன்றாம் தேதி வரை வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு நாற்பத்தைந்து சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை விட பதினான்கு சதவீதம் அதிகம். தற்பொழுது வரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும், பதினைந்து மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், மூன்று மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் மழை பதிவாகியுள்ளது. ஓகேங்களா?
ஸோ காற்றழுத்த தாழ்வு பகுதி இருந்தது இப்போ வெல்மார்க் லோ ப்ரெஷராக இருக்குது, அவ்வளோதான்.
சார் இது
வெல்மார்க் லோ ப்ரெஷர் ஸ்லோவாக நகர்ந்திருக்கு, ஸ்லோவாக தான் நகரும், மெதுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்பொழுது நிலையில் மெதுவாக தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சார் இது அடுத்து புயலா மாற வாய்ப்பு இருக்கா சார்?
ம் தற்பொழுது நிலையில் இல்லை, தற்பொழுது நிலையில் இல்லை, ம் இல்லை இல்லை இல்லை.
புயலாக மாற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரைக்கு வர்றது
ஆழ்ந்த காற்று ஆழ்ந்த காற்று தாழ்வு பகுதி well marked low pressure, low pressure அப்புறம் தான் டிப்ரெஷன், அப்புறம் தான் டீப் டிப்ரெஷன்.
மண்டலமா மாறும் சார். இது
அதுக்கு நிறைய புயலுக்கெல்லாம் நாலஞ்சு ஸ்டேஜ் மேலே இருக்குது இன்னும். இது வெறும் லோ ப்ரெஷர் தானே, லோ ப்ரெஷருக்கு வெல்மார்க் லோ ப்ரெஷர் தான் இருக்குது, அவ்வளோதான்.
கரைக்கு மிக நெருங்கும் போது என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும்?
மழை தான், வேறு ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல
பெரிய அதாவது மழை தான் வந்து இதன் இந்த லோ ப்ரெஷர்னால தமிழக பகுதியில் அநேக இடங்களில் மிதமான மழை. முதல்ல கனமழைக்கு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது வந்து கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லும் பொழுது படிப்படியாக சில பகுதிகளில் கனமழை இருக்கும், சில பகுதிகளில் இதுவாக இருக்கும். ஓகே, சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மிதமான மழையும் சில பகுதிகளில் அவ்வப்போது கனமழையும் இருக்கும்.
சென்னை செங்கல்பட்டு பொறுத்தவரையில
Okay, thank you. பதினேழாம் தேதி
சார் சார் சார்
சில பகுதிகளில் சென்னைக்கு வந்து சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து இடைவெளி விட்டு உங்களுக்கு ஸ்பெல்ஸ் இருக்கும், ரைட் ஸ்பெல்ஸ் இருக்கும். எது
டேட்
வேற புரியல புரியல.
சென்னையில பெய்யக்கூடிய மிதமான மழையோட தேதி சார்.
டேட்டா டே நாளை நாளைக்கு நாளையிலிருந்து ஆரம்பிச்சு நாளை நடக்கும். பதினொன்று பன்னெண்டு பதினொன்று
ஆக்சுவலாக இன்னைக்கு உருவாக வேண்டியதில்லை சார்.
இது இல்லை இல்லை ஏற்கனவே உருவாகி அங்கே தான் இருக்குது, வெஸ்ட்டில் நகர்ந்துட்டு இருக்கு. இது ஸ்லோவாக ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நகர்ந்து போகும். போகும்போது பரவாயில்ல அப்படியே மழை கொடுத்துட்டே கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்ட்டில் கொஞ்சம் அவ்வளோ.
நீங்க ஏன் அப்புறம் வந்து உள்ள போயிட்டா அப்புறம் திட்டுவீங்க?